இங்கே பாருங்க பிசன் எப்படி இருக்கு நல்ல பழமாக இருக்கு.
நல்லா கடை.
ஆனால் நான் நினைக்கிறேன் இது londan அக்காவுக்கு பிடிச்ச பழமா இதா. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் பிதுசன்.
ஓகே, இந்த முகமெல்லாம் பாடி போய் கிடக்கு விசன்.
பசிக்குது.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெளியில் நாங்கள் வழுக்கிட்டு நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்ட்டு. அப்போ சரிப்பட்டு வர இல்லைண்ணே.
ம்.
அப்போ நாங்கள் போனாங்க, கொஞ்சம் டைமும் வந்து இருட்டி கொண்டு வந்துச்சு. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் வீடியோ ஒன்று மட்டும் கேள. அப்போ
ஆனால் அதில் போனது இல்லை வழியாக கிடக்கு மாமனே.
அது இப்போ இந்த கிளியர் கூட்டைக்கு கொஞ்சம் எல்லாம் வாங்கி கொண்டு வரும்.
ஆ.
ஓகே, அப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அத்தை விட வந்தாங்க. என்ன அச்சுவேலிக்கு வந்து எங்களோட அத்தை விட வந்தாங்க.
ம், அத்தை விட வந்தா. ம்.
வரைக்கும் வந்து எங்களோட அத்தைண்ட என்ன முறை ஆண்டின ஆண்டி வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு தோட்டம் மாதிரி, வீட்டை சுற்றி வந்து பெரிய ஒரு வீட்டு தோட்டம் மாதிரி இருக்குது.
அஞ்சியா. ம். வீட்டு தோட்டம்.
உங்களுக்கு நாங்கள் வடிவாக காட்டுறோம்.
முன்னுக்கு காய இதெல்லாமே இருக்குது.
ம்,
அந்த ஒரேஞ்ச் அந்த நேரத்தை.
ஒரேஞ்சு இல்லையடா, என்ன நேரத்தோட என்ன நேர தோடம்பழமே.
தோடம்பழம் இல்லை, தோடம்பழம்.
ம்.
தோடம்பழம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அத்தை நம்ம மகள். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் தோட்டத்தை தான் உங்களுக்கு வந்து நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம்.
சுற்றி காட்ட போகிறோம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக எல்லாம் இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்துட்டு
நான் பெஸ்ட்டாக நீங்கள் பார்ப்பீங்க. அவ்வளோ என்னென்னு சொல்கிறேன், நல்லா வளர்த்துருக்கணும் என்ன தோட்டங்கள்லாம்
வீட்டிலே வந்துட்டு இப்படி காய்ச்சிட்டு நினைப்பீங்க. அது என்னென்னு வந்துட்டு பாருங்க வீடியோக்குள்ளே வந்து.
தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்கிட்ட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வீடியோ என்ன கொடுத்தீங்க சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
வீட்டை சுற்றியும் இப்படியும் ஒரு தோட்டம் இருக்குமோன்று நீங்கள் நினைக்கலாம். என்ன அப்படி இருக்குன்னு கொஞ்சமாக இருக்குது, அப்படி இல்லை.
ம். ஏன்னா அப்படி கொஞ்சமாக தான் கிடக்கு.
சரி, ஓகே, தொடர்ந்து பார்ப்போம். ஓகே வில்சன், ஓகே பெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வில்சன் என்னங்க?
ஓ வாங்க.
ஓமுங்க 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 ஓமுங்க.
பஸ்ஸுக்கு எங்கே வாங்க.
சரியா, பார்த்தீங்கன்னா இது வத்தக பழம். என்னண்டு வத்தக பழம் தானே?
ஓ தர்பூசணி.
ம், ஓம். இங்கே பாருங்க பிசன் புடு என்ன
மார்கழி அறுந்துடும். மார்கழி அறுந்துடும் கட்டு.
ஓ
இது கொஞ்சம் பழுத்துட்டு போகிறது எனக்கு கிடக்கு.
இல்லை, பிஞ்சு.
பிஞ்சோ. இங்கே பாருங்க, இஞ்சால பாருங்க, எல்லாம் ஃபுல்லாகவே அந்த பழம் தானே வத்தக பழம்.
கீழே பார்க்க ஆசையாக கிடக்குங்க. அது இன்னும் இடத்துல கிடக்க.
ஓமடா புடுங்கோணும் போல கிடக்குடா. முத்தலண்டா எல்லாம் தெரியுமா?
ம்.
அது மாதிரி இதே மக்கா பாப்போம். இங்கே இருங்க, இந்த பெருசே மக்கா காட்டும்.
இது கொஞ்சம் முத்துது.
இதை எதை காட்டுங்க பேச இங்கே வாங்க.
வாங்க
இது பழமாக இருக்குமோடா.
விடுங்க.
இல்லை இல்லை, இது பிஞ்சு, இது பெருசா வரும்.
இங்கே அப்படி இருக்குண்ணா.
ஆஞ்சி விட்டுறாங்க போல.
இங்கே எப்படி இருக்குன்னு என்ன நல்ல பழமாக இருக்கு.
ம், நல்லா கிடக்கு.
ஆனால் நான் நினைக்கிறேன்டா இது பழமாக தானே இருக்குமாடா.
நல்ல சத்தம் பண்ணு கேக்கு.
டேய் தொட படிக்கும் போல இருக்குமாடா. அந்த ஏதாச்சும் குத்தினா படிக்கும் போல இருக்கு.
சிச்சி அங்கே ஓட்டி ஒளிச்சு ஒளிச்சுன்னு
ஒன்னால குத்தி பார்க்கடா.
எந்த செல்லம் போங்கோ.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால இது என்ன மரம்டா?
வாழை எது
பூசணிக்காய்.
பூசணி பூசணி
பூசணியா?
இது? தர்பூசணி. இங்கே வந்து பூசணி இருக்கு. பூசணி காய்ச்சி இருக்கு வேறுங்க.
பூசணி பூசணி இப்பதான்
இது என்ன? இது வாழை.
இது பார்த்தீங்கன்னா வாழை மரம். இங்கால சின்ன சின்ன வெத்திலை மரத்தை பாருங்க செஞ்சு அப்போ நட்டு வச்சுக்கிறாங்க. வெத்திலையோட என்னங்க?
ஓ வெத்தில
இது செவ்வாழை நிற்கிதான்.
இது செவ்வாழை. அது இது பார்த்தீங்கன்னா செவ்வாழையாம்மா.
இது என்ன வாழை?
செவ்வாழை செவ்வாழை.
இது
இது வந்து
இங்க நிக்குது பப்பாசி.
இதர பழம் என்னம்மா? இந்த மரம் தடியெல்லாம் நட்டு வச்சுக்கிறாங்க. இப்போத்த காலத்துல எங்கட இடத்துல எல்லாம் அப்படி தடியெல்லாம் வச்சு வாழை மரம் நடுறது கஷ்டம் என்ன காண இல்லாது.
ம்
இது வந்து புலாட் மரமா?
பிளாட் மரம் என்ன?
புலாட் மாங்காய்.
மற்ற பிலாப்பழம், பிலா மரம், பப்பாசியில் நிற்கிது.
இதுலேயே வெத்திலை மரம் ஒன்று நட்டு வச்சுக்கிறோம். இது பிலாப்பழம் எல்லாம் மருந்தெல்லாம் தேடினாலும் கிடைக்காது. இங்கே
பாரம் பாருங்க பாப்பம்.
நல்ல வடிவா இருக்கு, குழு குழு உண்டு.
அகிலாக்காக பிடிச்சது, londan அக்காவுக்கு பிடிச்ச பழமா இதா?
ஆ ஓ
சரி, இது கிட்ட வேற இருக்கு.
ஆய்
நான் அண்டே தானே தொட்டு பார்த்துக்கிறேன் அவ்வளோ வருஷத்துக்கு.
மரத்தில் வச்சோ?
ஓ, மரத்தில் வச்சு தொட்டு பார்த்துனேன்.
நானும் உங்களுக்கு பார்ப்போம்.
எப்படி இருக்கு?
எல்லா தங்கக்கு.
ஆனால் எல்லாம் பிஞ்சா தான் இருக்குமே.
ம்
வெத்தில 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 அங்க இருக்குது அண்ணன் முன்னா.
முன்ன என்ன வாக்கிலி?
என்ன இருக்கு அண்ணா?
அண்ணா முன்னா அங்க இருக்கு, அந்த தென்னைக்கு பக்கத்துல.
போய் எடுத்துக்கொண்டு வரோம் தெரியும். ஓகே, இது என்ன மரம்?
ம்
மாமரம். இது என்ன என்ன மாமரம்? ஏதோ ஒரு இனம் என்ன? சரி, அஞ்சா பேசுற இந்த பழத்தை காணும் ஒன்னத்தை காட்டுறேன்.
இது என்ன பழமுங்க? இது
அண்ணமுன்னா அண்ணமுன்னா
ஒரு அன்னம் முன்னாவா?
அண்ணா முன்னா இல்லை, இது என்ன பழம் மாமா இது?
அண்ணமுன்னா தான்
சீதாப்பழம்.
சீத்தாப்பழம் இங்கே இருக்கும் எல்லாம்.
சீதா.
இப்போ பார்த்தா நல்லா காயா தான் இருக்குன்னு. இங்கே கிட்ட கொண்டா. ஆனால் அண்ணா முன்னா அந்த சேப்பு தான் மணக்கு.
இது மரத்தில் வச்சு சாப்பிட்றது. பாப்போம்.
ஆனால் சரியா மணக்குதுடாப்பா.
அண்ணமுன்னா தான், அண்ணமுன்னா தான் சீதா.
கச்சல் மணமோ?
ஒரு பழுத்திருக்கு பாருங்க.
இல்ல, இது பெருசா வரணும்.
அதான் மாங்காயில் பார்க்க இப்படி நடுவில் நின்று பார்த்தா தான் தெரியும், ஒளிச்சொளிச்சு இருக்குமே.
இது அந்த பேச.
ஆச்சு
ம்
தொடர்ந்து பார்ப்போம். இங்கே ஒன்றாங்க.
ஆமாம், வாங்க.
இது வந்து தேசி மரம் ஏதோ நேரத்தோட என்ன இந்த முள்ளை பாருங்க,
நேரத்தோட பாவம் அகல் சரி. ஏன்னா இந்த நம்முள்ளு
முள்ளை காட்டுறேன்டா.
இதப்பா இந்த பூ மரத்து அடுக்கு செம்பருத்தி.
இதோ இங்கே இருக்கும்.
ம் இதான் அடுக்கு செம்பருத்தி.
ஓகே, இவங்களுமே வந்து நீட்டாக வச்சுக்கிறாங்க. அதே சமயம் வந்து மாதுளை மரத்தை பாருங்க.
ஓ நீட்டாக பராமரிக்கீங்க மேன். இது வந்து நார்மல் மாதிரி அங்கால வந்துட்டு அந்த சோத்த மாதிரி எல்லாம் இருக்கு.
இங்கே இருக்கும் ஒன்றில் அப்படி மூன்று இருக்குது.
ஆ இது இது காய்க்க ஆயங்க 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 ஆயலே
இது சிவப்பு பழம்டா. ஆயிரு பார்ப்போம்.
பிஞ்சுங்க. இது
ஆயலாமே மாதுளை இங்கேயா?
பிஞ்சு பிஞ்சா.
அங்க அங்க பார்ப்போம். அதுல பெரிய இது இந்தியன் மாதிரி இது நோமடு. ஆனா இது ஏன் ராவிசன் வளருது ராவிசன்?
srilanka வாங்க இந்த இது srilanka. இது காய்.
காய் காய்
இது காய இது அவங்களுக்கு தெரியும் தானே. இந்த இது கொஞ்சம் முத்தலா இருக்கும் போல இருக்கா.
ஓகே, அங்கால பார்ப்போம். ம் பார்த்தீங்களே,
ஐயா இங்கே இது மரம் இது வச்சுக்கிறேன் ஐயா, பேப்பர் காட்டி கிடக்கு என்ன
பேப்பர் கட்டி முத்தி வரும்
முத்தி வேலைட்ட பண்ண
காட்.
இங்க இருக்கு பெருசு.
தோட்ட பக்கம் தானே
இங்க
இங்கே இதெல்லாம் இந்த நேரத்தை சீக்கிரம் இங்கே.
பெருசு அது. எதம்மா இது பிஞ்சு, இது கொஞ்சம் பெருசா கிடக்கு. ஆயலாம் இது உண்டு.
பிஞ்சு பிஞ்சு.
இது பிஞ்சு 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 பாப்போம்.
இங்கே இது பிஞ்சோட ஆ ஆனால் பெருசா கிடக்கு, நல்லா வடிவா இருக்குண்ணா.
ஓ பிஞ்சு பார்த்தீங்களே.
ம்
ம்
ஓ
போய் காட்டுறோம்.
வேற எங்கடாக்கம்மா காட்டுங்க வந்திருக்கான்.
காய் இங்கே பாருங்க, இதான் கதிரோய் கதை.
இதோ என்னடா கிடக்கு
இதை பாருங்க, இதெல்லாம் வந்து நேரத்தோட இருக்கு. கிணற பாருங்க.
இதுதான் தோடை.
இது எப்படி
பாவ்.
இங்க வேறம்மா யாருக்கும் முத்தலா கிடக்குதா?
ம் பாப்போம், போடுங்க உங்க கையில், கையில் போடுங்க.
இங்க பழக்கம் முத்து. ஐயோ
இங்கே வாங்க.
மாதுளம் பழம் வந்து ஒன்றுண்ட விலை வந்து 700 ரூபா.
அப்போ ஆயக்குழான்னு சொல்கிற சந்த இது இல்லையே, தப்பு இல்லையே. இல்லை
சரிதானே? இந்த அவ சொல்ற ஆயிரட்டமா முத்தலா பிஞ்சா. ம்
முன்னுக்கு போ, முன்னுக்கு போ.
ம்
இங்கே மிளகா
இங்க இருக்கு.
மிளகா மிளகா.
எங்க நிற்குது? ஆ பார்த்தீங்கன்னா மிளகா மரம் எல்லாம் முன்னுக்கு வீட்டோட வந்து முன்னுக்கு வச்சுருக்கு. இங்க பாருங்க.
ம்
அதான் எல்லாம் மாஞ்சிட்டியல் போல இருக்கேனா?
அந்த பூ எடுத்து காமிக்கணும்.
இது சரியான ஒரு பெரிய மாதுளம்பழமா இருக்கு.
இதல்லோ
ஓ
இது இந்தியன்
இது வந்து ஜப்பான் மாதுளை.
இந்தியன் மாதுளையா வந்து
இல்லை, இது ஜப்பான்.
இந்தியன் பச்சை கலர் தானே இருக்கு. ஆனா அதுல இனிப்பு, உண்மையிலேயே இனிப்பு.
சரி, என்ன இப்போ என்ன மாதுளை பார்க்க போகிறீங்க?
நேரத்தோட காட்டுறீங்களா? பேச அஞ்சுடா பச்சை மிளகா எனக்கு
இங்கே வாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே வச்ச மிளகா கிடக்கு. என்ன காய் வீட்டுக்குள்ளே வச்ச மிளகா?
பச்சை முத்து
என்ன மாதுளை உடைச்சி தாங்க.
என்ன ரோப்ப பேர் கொண்டு வந்து காட்டு.
ஆட்டாங்கோ. வாவ்.
இங்கே
வடிவானாக்கெல்லாம் மாதுளம்பழம் சாப்பிடணும், அதனால என்ன தாங்க.
வீட்டுக்கு முன்பக்கமே பார்த்தீங்கன்னா என்ன மரம் இது?
ம்
சோழன்.
செவுளனி இங்கே நேருக்கு நேரம் வச்சுக்கிடாது.
சோழனி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பப்பாசி பழம். இங்காலையும் பக்கத்தில் பப்பாசி.
நேருக்கு நேர் நேருக்கு நேரம் வச்சுக்கிடாது. அப்படியே நேருக்கு நேரம் வச்சுக்கிடாது.
ஆ எனக்கு வச்சுக்கிறாங்க என்ன
தாங்க, உடைச்சி தாங்க, உடைச்சி போடுங்க கையில்.
இந்த பூவை காட்டுது.
வா.
இங்கே பூ மரத்தை பாருங்க.
இந்த பூவை காட்டு.
ஓ
வேறு அஞ்சு வேணும்.
ஆ இங்கே சொன்னால் பூ மருந்து தானே காட்டுட்டானா?
சரி அம்மா விடுங்க ஐயா.
உங்களோட இருக்குல்ல வீசங்க நிறைய என்ன?
ஓ சரி முடிப்புமே காணும், இவ்வளோதான் காட்டலாம். சரி
ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டு எல்லா தோட்டத்தையும் சுற்றி காட்டிட்டேன் உங்களுக்கு. ஆனால் உண்மையிலே வந்து இது ஒரு பெரிய விஷயம் ஒன்று.
மாதுளம்பழம்.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு வீட்டில் வந்து இவ்வளோ மரங்கள் எல்லாம் இருக்கிறது வந்து கிடையாது என்ன, எல்லா வீட்லேயும் கிடையாது.
ம் உண்மையை தான்.
உண்மையே எல்லா வீட்லேயும். உங்களோட என்ன மரம் இருக்குது சொல்லுவா அப்போ?
அங்கே விட்ட
ஒரு ஒரு பூ மரங்கள்லாம் இருக்கு உங்களோட கொத்து கொத்தா.
இல்லை வீட்டை இது பின்ன கொய்யா பண்ணிக்குது, தேக்கு பண்ணிக்குது, மற்றது காய்க்கு மாமா எனக்கு.
ஆனால் ஒன்றும் காய்க்குது இல்லை அப்படியே. ரெண்டாலும் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வத்தாப்பழம், அடுத்தது தோடம்பழம், அடுத்தது மாதுளை மரம், வாழை மரம் எல்லாம் வந்து நிறைய இருக்குது.
ம்
அதே சமயம் வந்து பச்சை மிளகாயும் இருக்குது.
உங்களோட என்ன மேடம்? உங்களோட உங்களோட
வீட்டை மாமரம் நிற்கிது, வேற தென்னை நிற்கிது, பயனுள்ள ரெண்டும் இருக்குது.
அது என்ன மேடம்? பயனுள்ள ரெண்டு கிழக்கு கறிக்கு ஒரு நாள். ஓ சரி இல்லை அவ்வளோதான்.
வேறு என்ன சொல்ல போறீங்களா? ஏன் அலட்டுறீங்க?
நல்லா இல்லை.
ஆ சரி, ஓகே. இதோட தாங்க நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையிலே வந்து நாங்கள் சொன்னோம் நம்மளை வந்து எங்களோட அத்தையாக்கண்ட வீடுன்னு சொல்லலாமே.
ம் ம்
நான் இல்லை, அத்தையாக்கண்ட வீட்டில் வந்து இப்படி ஒரு தோட்டம் இருக்கான்னு சொல்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் என்னடா இது பெரிய விஷயம் தான்டா.
அப்படின்னு கிடக்கு இது காணான்னு சொல்றீங்க.
அப்படி இவ்வளோ வாழை மரம் வரைஞ்சு சுத்த வரைஞ்சு பாருங்க.
ம் ம்
இஞ்சால வாழை, இஞ்சால மிளகாய் கண்டு, இஞ்சால தோடம்பழம், நேரை, அடுத்தது இளநி எல்லாமே இருக்குது.
ம் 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 நேரு அதானே
இதுக்கு பிறகு என்னடா வேணும்? பின்னுக்கு வத்தாப்பழம் இருக்குது, பிலாப்பழம் இருக்குது.
அது அது பெரிய அது பெரிய உண்மை பார்த்து அது வீட்டுக்கு பார்க்கணும் பெரிய இதாக கிடக்கு.
பெரிய விஷயம்தான். ஓகே, இதான் நாங்கள் எங்களோட வீடியோ. ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
பாய் பாய்.
இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.